அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் உங்களோட பேசுகிறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை பசுவதையும் சுதந்திர இந்தியாவும், அதைத் தொடர்ந்து டாக்டர் குரியனும் பூரி சங்கராச்சாரியாரும். இந்த கட்டுரையை நான் இணைய வழிகளில் தேடி தெரிந்த போது ப்ரொஃபஸர் இளங்கோ ராமசாமி அவர்களுடைய பதிவில் எனக்கு இந்த கட்டுரை கிடைத்தது. அதை உங்களோட இன்னைக்கு வாசிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு அதை நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த பசுவதை அப்படின்றப்ப உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இது இன்றைய இந்தியாவில் எவ்வளோ பெரிய அரசியல், இதன் மூலம் எத்தனை சாமானிய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க படும் துன்பம் என்ன அப்படின்றது நல்லா எல்லாருக்கும் கண்கூட தெரியும். பசுவதை, பசுவை காப்பாற்றுவோம், பசுவை காப்பாற்றி அதன் மூலம் மக்களை, மனித மதத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு சாரார் அரசியல் செய்து ஒரு மாட்டுக்கறி வைத்திருந்தார் அப்படின்னு அவங்களே சட்டத்தை கையில் எடுத்து அடித்து கொலை செய்வதும், மாடு கொள்ளை ஏற்றி போகிறாங்கன்னு சொல்லி வண்டியை மறித்து அந்த ஓட்டுநர், கிளீனர் எல்லாரையும் அடித்து ரத்த சகதியில் உட்கார வைக்கிறதும், எளிய மக்களை கேள்வி கேட்பாரற்று கொள்வதும் இந்த பசு வின் பெயரால் நடத்தப்படும் அரசியலில் இன்னைக்கு இருக்கிற ஒரு சீரழிவு. அப்போ இந்த பிரச்சனை எப்போ இருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, ப்ரொஃபஸர் எழுதின கட்டுரையை வாசிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது பன்னெடுங்காலமாக நம்ம நாட்டில் தொடரும் பிரச்சனை. சுதந்திர இந்தியாவில் எல்லா பிரதமர்களும் இதனால் ஒரு நெருக்கடிக்கு ஆளானார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சுதந்திர இந்தியா பெரிய நாடு, பெரும்பான்மையானர் இந்து மக்கள். அப்போது எல்லா இந்து மக்களும் இதற்காக எதிர்ப்பு தெரிவித்தாங்களான்னா கிடையாது. ஒரு சாரார், ஒரு சில அமைப்பினர் தங்கள் அரசியல் லாபத்திற்காக, தாங்கள் அரசியல் செய்வதற்காக இந்த சட்டத்தை கொண்டு வரணும், இது மத உணர்வை புண்படுத்துகிறது அப்படின்றது போல பசு வதை தடை சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்னொரு அதை உணவாக கொள்கிற மக்கள், இது மதசார்பற்ற ஜனநாயக நாடு, இங்கே இப்படி இதுக்கு தடை அப்படின்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு அவங்க போராடுறாங்க. அப்போ இது ரெண்டும் ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக நம்ம நாட்டில் இருந்துட்டு வந்திருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. நம் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருட்ட போய் இதை சொன்னப்ப, பசுவதை தடை சட்டம்லாம் கொண்டு வர முடியாதுப்பா அப்படின்னு அவர் உறுதியாக சொல்லிட்டார். அப்போது அவர்கிட்ட அதுக்கடுத்து பேச முடியலை. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த லால் பகதூர் சாஸ்திரிக்கு குறைவான காலம்தான் ஆட்சியில் இருந்தார். அப்போ அவருக்கு நாட்டில் இருந்த உணவு பற்றாக்குறை பிரச்சனையை தீர்க்கவே அவருக்கு சரியா போச்சு. அதன் பிறகு இந்திரா காந்தி வர்றாங்க. இந்திரா காந்தி வரும்போது அவங்களுக்கு இது பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்குறாங்க, இந்த பிரச்சனையை வச்சு தடை சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. இந்திரா காந்திக்கு ஒரு பெரிய தலைவலியாகவே மாறி போச்சு. அவங்க தான் ஒரு உயர்மட்ட குழு ஒன்றை அமைக்கிறாங்க. இதை என்னன்னு பார்த்து இதை ஆய்வு செய்யுங்க, இதை கொண்டு வரணுமா இந்த தடை சட்டத்தை அப்படின்னு ஒரு குழு அமைக்கிறாங்க. பின்னாளில் அது கலைக்கப்பட்டது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். அப்போது 1966ஆம் ஆண்டு இவங்க எதுக்கு இந்த குழு ஆரம்பித்தாங்கன்னா, 1966ஆம் ஆண்டு ஆர்எஸ்எஸும் பாரதிய ஜனசங்கம் அப்படின்ற அமைப்பும் சேர்ந்து நாகா சாதுக்கள் இருக்காங்க இல்லையா, நாகா சாமியார்கள், உடை இல்லாமல் வெறும் சாம்பல் பூசிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் கூப்பிட்டு பாராளுமன்றத்தை நோக்கி ஊர்வலமாக ஒரு போராட்டம் நடத்தி போனாங்க. அப்போ ஏற்பட்ட கலவரத்தில் ஒரு காவலர் உட்பட 8 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்போது இந்த பிரச்சனை நாடு முழுவதும் பரவியது. அப்போ தான் இந்திரா காந்தி ஒரு குழுவை அமைப்போம், உயர்மட்ட குழுவை அமைப்போம்னு அமைச்சு இதை பற்றி விசாரிங்க, இதை என்ன செய்யலாம்னு ஆராயுங்கன்னு சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. அதன் பிறகு தீவிர இந்து மத பற்றாளரும் பசுவதைக்கு தடை சட்டத்திற்கு ஆதரவானருமான மொரார்ஜி தேசாய் பதவிக்கு வர்றார். அவர் தான் பின்னால் இந்திரா காந்தி உருவாக்கிய அந்த குழுவை கலைத்தவரும் அவர் தான். அவர் ஆட்சிக்கு வர்றாரு. அதே போல நெருக்கடி அவருக்கும் இருக்குது. காந்தியின் சீடரும் காந்தி சிந்தனையாளருமான வினோபாவா பாவே அவர் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் குதிச்சிடுறார். இந்த தடை சட்டத்தை கொண்டு வந்தே ஆகணும் அப்படின்னு உண்ணாவிரத போராட்டத்தில் இறங்கிட்டாரு. அப்போ இவர் போய் பிரதமர் போய் மொரார்ஜி தேசாய் வந்து நாங்கள் அதை கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து அவரை கைவிட வைக்கிறாரு. ஆனாலும் அவருக்கு வாக்குறுதி கொடுத்த மாதிரி அந்த சட்டத்தை கொண்டு வர முடியலை. அதன் பிறகு வந்த பிரதமர்கள் நிறையா இருக்காங்க இல்லையா, ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், மன்மோகன் சிங், இவங்க எல்லாருமே நேரு காட்டிய வழியில தொடர்ந்து வந்து இந்த தடை சட்டத்தை கொண்டு வரவே இல்லை. பாஜக அரசு 2003ஆம் ஆண்டு அமைகிறது. அப்போ வந்து வாஜ்பேயி பிரதமராக இருக்கிறார். அவர் வரும்போது மறுபடியும் இந்த தடை சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்றாங்க. இப்போ வடகிழக்கு மாநிலங்களில் ஏற்பட்ட பெரும் எதிர்ப்பு, இதை அவரால் கொண்டு வர முடியலை. அவங்களுடைய உணவு முக்கியமாக எருமை, மாட்டுக்கறி அப்படிங்கிறதுனால இந்த இதுக்கு பெரும் எதிர்ப்பு வந்தது, கொண்டு வர முடியல. 2014ஆம் ஆண்டு மோடியுடைய ஆட்சி, அவங்க முழு பலத்தோட வர்றாங்க. அவங்க வந்த பிறகு இந்த தடை சட்டத்தை ஒரு சில மாநிலங்களில் கொண்டு வர்றாங்க. அந்த மாநிலங்கள் வந்து காஷ்மீர், ஹிமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரம் போன்ற மாநிலங்கள் பசுவதை தடை சட்டத்தை நிறைவேற்றின. குஜராத்தில் பசுவை கொன்றால் ஆயுள் தண்டனை என்னும் அளவுக்கு மிக தீவிரமாக பசு அரசியல் முன்னெடுக்கப்பட்டது. 2017 என்ன ஆகுதுன்னா, ஒன்றிய அரசுடைய வனம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அமைச்சகம் வந்து மாட்டிறைச்சி விற்பனைக்கும் ஏற்றுமதிக்கும் தடையை பிறப்பிக்குது. அந்த தடையை வந்து தடை பண்றாங்க உச்சநீதிமன்றம். ஏன்னா இது மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் அப்படின்னு பின்னாடி வழக்கு வந்து அது தடை விதிக்கிறாங்க. அதன் பிறகுதான் தெரியுமே கோரக்ஷக் அப்படின்னு நிறைய அமைப்புகள் வந்து பசு பாதுகாப்பு குழுக்கள் வட மாநிலங்களில் அப்பாவி சிறுபான்மையினருமே பொதுவெளியில் தாக்க ஆரம்பித்தனர். இதனால் கலவரங்களும் உயிரிழப்புகளும் நடைபெற்றது. அது நம்ம எல்லாம் பார்த்தோம். இப்போ இப்படி அரசியலில் முரண்பட்ட கருத்துக்கள் நிறையா இருந்தாலும், கொண்டு வரணும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு இருந்தாலும், இன்ன வரைக்கும் மாட்டுக்கறி விற்பனையிலும் ஏற்றுமதியிலும் சரி, அது சார்ந்த பொருட்கள், தோல் பொருட்கள் ஏற்றுமதியிலையும் ஆண்டுக்காண்டு எண்ணிக்கை அளவு கூடிக்கிட்டே தான் இருக்குது இந்தியாவில். அந்த அளவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். இது வந்து ஒரு முரண். அப்போது இதில் ஒரு நக்கலையும் சேர்ந்து சொல்லியிருக்கிறாரு, எருமை மாட்டை கொல்றதுக்கு மட்டும் பெரிய பிரச்சனையெல்லாம் எதுவும் கிடையாது. துர்காதேவியின் வாகனமான எருமை மாட்டை கொல்வதற்கு அங்கே கூட ஒரு இனவெறி இருக்குது. பசுமாட்டை கொன்னா பிரச்சனை வருது, எருமை மாட்டை கொன்னா பிரச்சனை வரல அப்படின்னு ப்ரொஃபஸர் சொல்லியிருக்காரு. நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இவங்க சுதந்திர இந்தியாவில் போராடிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே சமூக நீதிக்கு எதிராக தான் இருக்கும். பெண்களுக்கு சொத்துரிமை இல்லாத இந்து சட்டத்தை பாதுகாப்பது, தேவதாசி முறை இருக்கணும், இடஒதுக்கீடு கூடாது, இப்படி நிறைய விஷயங்களை பட்டியலிட்டிருக்காரு. சமஸ்கிருதத்தை காப்பாற்றணும், சரஸ்வதியை காப்பாற்றணும், ஹிந்தியை தேசிய மொழியாக்கணும் அப்படின்றதெல்லாம் போராடுவாங்க. ஆனால் மனிதன் மலத்தை மனிதனே அள்ளும் நிறைய ஒழிக்கணும் அப்படின்றதுக்கு போராட்டம் கிடையாது. சமூக நீதிக்கான போராட்டங்களுக்கு ஆதரவு கிடையாது. இயற்கையும் வனத்தையும் பாதுகாக்கிற அந்த பிரச்சனைகளுக்காக யாரும் குரல் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நிறைய பட்டியலிட்டிருக்கிறாரு இந்த கட்டுரையில். இப்படியாகத்தான் இந்த போராட்டங்களும் அது சார்ந்த அமைப்புகளும் இருக்கு. எது இந்த மனித சமுதாயத்துக்கு தேவையோ, மனித சமுதாயத்துக்கு எது நல்லதோ அதற்காக போராடாமல் தேவையே இல்லாத ஒரு விஷயத்துல போராடி அதன் மூலம் அப்பாவி மக்களை பலியாக்குறது, இது என்ன விதமான அரசியல் அப்படின்னு இந்த கட்டுரை ஒரு பகுதி முடியுது. இதில் இந்திரா காந்தி ஒரு உயர்மட்ட குழு அமைத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த குழு வந்து பின்னால் மொரார்ஜி தேசாய் கலைக்கிறார் இல்லையா, அது எப்படி உருவாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்றப்ப அவர் பயன்படுத்திய ரகசிய ஆயுதம் தான் இந்திரா காந்தி பயன்படுத்திய ரகசிய ஆயுதம் டாக்டர் குரியன் அப்படிங்கிறாரு ப்ரொஃபஸர். டாக்டர் குரியனும் பூரி சங்கராச்சாரியும் பசுக்களை காப்பாற்றுகிறோம் என பல கலவரங்களை தூண்டிவிட்டு ஏராளமான மனித உயிர்களை பலி கொடுத்த வலதுசாரிகளை சமாளிக்க இந்திரா காந்தி ஒரு திட்டம் போட்டார். அவரே அத்திட்டம் அவ்வளவு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என எதிர்பார்த்திருக்க மாட்டார் என நினைக்கிறேன். அவருடைய ரகசிய ஆயுதம் டாக்டர் குரியன். 1967ஆம் ஆண்டு பசுவதை தடை சட்டத்தை நிறைவேற்றுவதை பற்றி ஆலோசனை செய்ய ஒரு உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. அப்போது தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருந்த டாக்டர் குரியனுக்கும் அந்த குழுவில் சேர அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தலைமையாக நீதிபதி சர்க்கார் இருக்கிறாரு. அந்த குழுவில் டாக்டர் குரியனும் உறுப்பினராகிறாரு. அதுபோக நிறைய பேர் அந்த குழுவில் பங்கேற்கிறாங்க. அவங்கெல்லாம் யார் யாருன்னா, வேளாண்மை விலை ஆணையத்தின் தலைவரான அசோக் மித்ரா, பூரி சங்கராச்சாரியார், மைசூரில் உள்ள மத்திய உணவு தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் HAB Parpia மற்றும் பசு பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் தலைவரான குருஜி என்று அழைக்கப்பட்ட MS Golwalkar, இவங்கெல்லாம் அந்த குழுவில் இருக்கிறாங்க. இப்போ இந்த குழுவை பற்றி பாராளுமன்றத்தில் பேசும்போது அங்க பாராளுமன்றத்தில் உறுப்பினர்கள் கேள்வி கேட்கிறாங்க, இந்த குழுவில் யாராவது இஸ்லாமியர் இருக்காங்களா அப்படின்றப்போ ஆமா பர்பியா இருக்காரே அப்படின்றாங்க. இது கேள்விப்பட்ட பர்பியா கோவப்பட்டாரு. அப்ப நீங்க என்னை மதத்தின் அடிப்படையில் தான் இந்த குழுவில் சேர்த்தீங்களா அப்படின்னா நான் இந்த குழுவில் இல்லை, நான் ராஜினாமா செய்யறேன் அப்படின்ட்டாரு. ஏன்னா நான் வந்து இஸ்லாமியன் பேர் தான், ஆனா நான் ஒரு நாத்திகன் அப்படின்ட்டார். அதுக்கு பதிலாக நீங்க ஒரு நல்ல முல்லாவை நியமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை சமாதானப்படுத்தி இல்லைங்க நீங்க இருங்கன்னு இருக்க வச்சிருக்கிறாங்க. முதல் நாளிலிருந்தே பூரி சங்கராச்சாரியருக்கும் டாக்டர் குரியனுக்கும் முட்டி கொண்டது. சங்கராச்சாரியார் அறைக்குள்ள வரும்போது வெறும் மார்போடு, கையில திரிசூலம், மான் தோல் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. தன்னுடைய இருக்கையில மான் தோலை விரிச்சு இப்படி உட்கார்ந்துருக்கிறாரு சங்கராச்சாரியார். அவர் வந்து உட்கார்ந்த இடம் நேரா குரியன், டாக்டர் வர்கீஸ் குரியனுக்கு எதிராப்புல. அப்ப அவர் வந்து வர்கீஸ் குரியன் ஒரு ஸ்மோக்கர். அவர் பார்த்துருக்காரு, என்ன ஒருத்தர் வெறும் உடம்போட மான் தோலோட வந்து உட்கார்றப்ப இந்த அறைக்குள்ள விதிமுறைகள்லாம் கடைபிடிக்க தேவையில்லை போல அப்படின்ட்டு இவர் சிகரெட் எடுத்து பற்ற வச்சு ஊத ஆரம்பிச்சார். நேராக அவர் முகத்துக்கு போகுது. அப்போ அந்த புகை இப்படி வரவும் இப்படி தலைவர் இந்தியாவின் மிகப்பெரிய பூசாரிக்கே புகை போட்டிருக்கிறார் அப்படின்னு கிண்டலா எழுதியிருக்கிறார். அப்போ இதை பார்த்துட்டு அவர் சங்கராச்சாரியார் தள்ளி 2 சீட் தள்ளி உட்காந்துட்டாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்த தலைமை வகிக்கிற நீதிபதி சர்க்கார் அவர்கள் வர்கீஸை கூப்பிட்டு, குரியன் அவர்களை கூப்பிட்டு இன்னொரு சிகரெட் இருந்தால் எனக்கு குடி அப்படின்னு வாங்கி அவரும் ஊதியிருக்கிறார். இப்படியாக முதல் நாள்ல இருந்தே பிரச்சனைகள் தொடங்கிருச்சு. அப்போ இந்த குழு என்னதாயா செஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தா, 12 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த குழு கூடியிருக்கு. எல்லாரும் இதுக்காக டெல்லிக்கு போவாங்க, அதுக்கான செலவு எல்லாமே இந்திய அரசோட செலவு, போவாங்க, வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க. பல்வேறு கருத்துக்களை சேகரிக்கிறதுக்காக இவங்க பல்வேறு துறையை சேர்ந்த ஏராளமான மக்களை, நிபுணர்களை பேட்டி கண்டிருக்கிறாங்க. இது ரொம்ப சலிப்பான நேரம் எடுக்கும் செயல் அப்படின்னு குரியன் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. குரியனை பொறுத்த மட்டும் முதன்மையான நோக்கம் என்னன்னா, பசுவதைக்கான எந்த தடையையும் தடுப்பதே ஆகும். ஏன்னா பால் வள தொழிலை பொறுத்தவரை ஆரோக்கியமற்ற பசுக்களை அகற்றுவது மிகவும் முக்கியம். இதனால் கிடைக்கும் வளங்களை ஆரோக்கியமான மற்றும் உற்பத்தி திறன் கொண்ட கால்நடைகளுக்கு பயன்படுத்த முடியும். பயனுள்ள எந்த பசுவையும் கொல்ல அனுமதிக்க கூடாதுன்னு அவர் அந்த நிலையில தெளிவா இருக்கிறார். தேவையில்லாத பயனற்ற விஷயங்கள் தான் அவர் வந்து கொல்றது, மற்ற விஷயங்கள்ல நல்ல பசுக்கள் அதை வந்து கொல்ல அனுமதிக்க கூடாதுன்றதுல அவர் குரியன் தெளிவா இருக்கார். இந்த விஷயத்துல சங்கராச்சாரியாருக்கும் குரியனுக்கும் தொடர்ந்து சண்டை. உங்கள் ஸ்ரீ பாதங்கள் எதுவும் உற்பத்தி செய்யாத பயனற்ற பசுக்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அவை இறக்கும் வரை அவற்றை பராமரித்து உணவளிக்கப் போகிறீர்களா அப்படின்னு, அது வேலை செய்யாது என்பது உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு குரியன் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்க, சங்கராச்சாரியாருக்கு பதில் சொல்லாம இப்படி கடத்தி கொண்டே போக, இப்படியாக தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. 12 ஆண்டுகளாக இந்த அரசு அந்த குழு உறுப்பினர்களுக்கு டெல்லிக்கு சென்று கலந்து கொள்ள, அதன் பிறகு அங்கே நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் பணம் செலவழிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துல மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு துண்டு சீட்டு டாக்டர் குரியனுக்கு வருது. என்ன வந்திருக்குன்னா, பசு பாதுகாப்பு குழு இதன் மூலம் கலைக்கப்படுகிறது அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த இவ்வளவு நாள் பண்ணீங்களே 12 வருஷமா ஒரு அறிக்கை கொடுங்கன்னு கூட ஒரு அறிக்கை கூட வாங்காம அந்த குழு கலைக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாரு. இதன் மூலம் சில பிரச்சனைகளை தீர்க்க முயல்வதை விட ஆறப்போடுவதே நல்லது அப்படின்னு கட்டுரையை முடிச்சிருக்கிறாரு இளங்கோ. ஆக இந்த பசுவதை, பசுவை பாதுகாப்பது, பசுவை பாதுகாப்பது மூலம் மதத்தை பாதுகாப்பது என இவை எல்லாமே பன்னெடுங்காலமாக நடந்து வரும் அரசியல் நம்ம நாட்டில் அப்படின்னு இந்த கட்டுரையை படிக்கும்போது தெரியுது. ஆனால் இந்த அரசியல் செய்யும்போது இந்த அரசியலை முன்னெடுத்து செய்கிற எல்லாருமே மகிழ்ச்சியாக வளமாகவும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. ஏற்றுமதியிலையும் பெரிய ஆளாகிட்டு இருக்கோம். இது எதுவுமே இல்லாத அப்பாவி எளிய சாமானிய மக்கள் தான் கொல்லப்படுகிறார்கள், சேதத்து அவங்களுக்கு இழப்புகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படின்றதும் ரொம்ப வருத்தமான விஷயம். இன்று உங்களோடு இந்த கட்டுரையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.